அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் என் ஆர் ருக்மணி தேவி, இடைநிலை ஆசிரியை, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சின்ன பிள்ளையூர், தாரமங்கலம் ஒன்றியம், சேலம் மாவட்டம். எனது மாணவி ரக்ஷிதா அவர்கள் பாரதியார் மற்றும் பாரதிதாசன் ஆத்திச்சூடி ஒப்புவிக்கப் போகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கோரட்சிதா. நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். பாரதியார் புதிய ஆத்திச்சூடி. அச்சம் தவிர், ஆண்மை தவறு, இளையத்தாள ஈகை திறன், உடலின உறுதிசெய், ஊழ்மிக விரும்பு, எண்ணுவது உயர்வு, நேர்போல் நட, ஐவரி ஆட்சிகள், ஒற்றுமை வலிமைய, ஓய்தல் ஒளி, அவனதல் குறை, கற்றதொழுகு, காலம் அறிய, கிளைப்பல தாங்கு, கிழோர்க்கு அஞ்ச, குன்றன நிமிர்ந்திடு, கூடி தொழிற்செய், கெடுப்பது சோர்வு, கேட்டிலும் துணிவு, கைத்தொழில் போற்று, கொடுமையை எட்டினர், கோட்கை கொண்டுவர், கவியதை விடல், கைத்திர தேர்ச்சிகொள், சாவதற்கு அஞ்சு, சிதையார் நெஞ்சுகொள், சீரோர்க்கு சீர, சுமைனுக்கு எழுத்தினர், சூழலாய் போற்று, செய்வது துணிசை, சேர்க்கை அழிய, சைகையிற் போன்கள், சொல்வது தெளிஞ்சு, ஜோதிட தவிர்க்க, சௌரிய தவறு, அமிழ் போல் வாழி, ஞாயிறு போற்று, நெமிர நண்புரு, நெகிழ்வது தருமே, நேயம் கதச்சை, தன்மை இலவு, தாழ்ந்து நடவு, திருவென வென்றுவர், தீயோருக்கு அஞ்சல், துன்பம் அன்றிடு, தூற்றுதல் வழி, தெய்வம் நீ என்றுணர், தேசத்தை கதச்சி, தையலை உயர்சை, தொன்மைக்கு அஞ்சல், தோல்வீர் கலங்க, தவத்தினை நித்தம் புரி, நன்று கருது நாளெல்லாம் நினைசை, நினைப்பது முடியும், நீதிநூல் பயில், நுனியளவு செல், நூலினை பகுதுன, நெற்றி சுருகிடு, நேர்பட பேசு, நைய புடை, நொந்தது சாகும், நோற்பது கைவிடு, பணத்தினை பெருக்கு, பாட்டினில் அன்பு செய், பிணத்தினை போற்று, பீழைக்கு இடம் கொடு, புதியன விரும்பு, பூமி இழந்திடு, பெரிதினும் பெருத்திகள், பெருகொலுக்கு அஞ்சு, பொய்மைகள், போர்த்தொழில் பழகு, மந்திரம் வலிமை, மானம் போற்று, மிடிமையில் அழிந்திடு, மீனுமாறு உணர்ந்துகள், முனையிலே முப்பதினில், உப்பினுக்கு இடம் கொடு, மெல்ல தனிச்சொல், மேலி போற்று, மொய்புற தமஞ்சு, மோனம் போற்று, மூட்டிய தனக்கு யாவனை போல் முயற்சிகள், யாவரையும் மதிப்புவார், எவ்வன கத்தச்சு, ரசத்திலே தச்சுக்கள், ராசச பயிர், நீதி தவறு, ருசி பல வென்றன, ரூபம் சமசை, ரேகையில் கணைகள், யோதன தவறு, ரௌத்திரம் பழகு, லவம் பல வெள்ளமாம், லாகவம் பயில், லீலை உழுகு, உளுத்தரைகள், உலக நூல் கண்டனர், லௌகிகம் நாற்று, வருவதை மகிழ்ந்து, வானூர் பயிற்சிகள், இதையின தேர்ந்திடு, வீர வீரை வீரியம் பெருக்கு, வெடிப்புற பேசு, வேதம் புதுமை செய், வேதம் புதுமை செய், வைய தலைமைக்குள் ஒவ்வுதல் நீக்கு. பாரதிதாசனின் நிலையார் ஆத்திச்சூடி அனுபவம் கோலை ஆவின் பால் இரவினில் தூங்கு ஈவது மகிழ்ச்சி உள்ளத்தை பேச உமை போரிடாது எதையும் மூன்று பார் ஏசேர் அவரும் ஐந்தீர் கலப்பை அலைப்பையில் ஒற்றுமை வெல்லும். ஓரம் போ தெருவு அவ்வை தமிழ்தாய் கணக்கீரச்சிக்கொள் சரியாய் எழுது தமிழுன் தாய்மொழி நல்லவனாயிரு பல்லினை தும்பு செய் மற்றவர்க்கு உதவி செய் வண்டி பார்த்து நட கல்வி கற்கண்டு கால் விலங்கு கல்லாமை கிழிந்த ஆடை தீடு கீரை உணர்க்கினிது குப்பையாக்காதே கூனி நடவு கெட்ட சொல் நீக்கு கேலி பண்ணாதே கைத்தொழில் பழகு கொடியாரை சேரு கவ்வியும் மிமில் சமமே அனைவரும் சாப்பிடு வேலையோடு சிரித்து பேசு சீறினால் சீர செக்கெண்ணெய் முழுகு சேவல் போல் நிமிர்ந்து நில் சையன இகழில் சொல்லை விழுங்கு சோபலோமை தந்தை சொற்படி நட தாயை கும்பிடு தின்பாலை நோக்கில் பின்கண்டு விழுங்கில் துவைத்ததை உடுத்து துவைத்ததை உடுத்து தூசியாயிராதே தன்னையும் பயன்கொள் தேநீர் வட்டிடு தைப்பொங்கல் ஈது தலைத்தும் தளத்திடு தோற்பினும் முயற்சி செய். த- நரியின் செயல் நரியின் கன்றுமில் நாட்டின் பகைத்தொலை நினைத்ததை உடன்முடி நீத்த பழகு நுணர்வாயிற்கெடும் நோயில் நடோறும் நோயில் நடோறும் நெல் விளைத்து கூவி நேரம் வினாக்கேள் நைத்த தருதிடும் நோயும் பயன்படும் நோய் தீயொழுக்கம் பனை பயன் பெரு பெரிது பாட்டிக்கு தொண்டு செய் பிழை பிழை ந- பிளநடம் நாடு பீழை கன்று கண்ணீர் கண்ணீர் கெழு கெழோர் புற்றில் கைவிடில் புற்றில் கைவிடில் பூச்செடி வள வளர்த்திடு பெச்சத்தை காத்தல் செய் பே பொய் பேச பொய் போ போ பொய் தவறு பை- பையும் பருப்பும் பொய் பேசாதே போர் தொழில் பழகு மாடாடு மாடாதே செல்வம் மீ- நீதி பொ- யோ- நீதியோடு நட மீனுணல் மீனுணல் தன்று மு- முத்தமிழ் முக்கனி மூத்தவர் சொல்கேள் மோத்தோ மோத்தோய் பேசு மோநலம் கற்- கற்ற கற்றவர் மோனவர் கற்றவர் மைனம் காத்தல் செய் மொழிகளில் தலைமி தலைமுகுதல் வள்ளுவர் தூ நூல் பயில் வள்ளுவர் நூல் பயில் வாழ்த்தவர் உலர்வா வாழ்ந்தவர் உழைத்தவர் வி- விடியலில் கண் கண்விழி வீரியம் பெருக்கு வெடி வெ வெள்ளத்தமிழ் பயில் வே வே- வேர்க்க விளையாடு வேர்க்க விளையாடு வையல் லாவு செய். நன்றி.